போரால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கை அபிவிருத்தி செய்ய விசேட நிதி தேவை கஜேந்திரகுமார் வலியுறுத்து வேலைவாய்ப்பிற்காக வெளிநாடு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு தேசிய மக்கள் சக்தியின் அரசியல்வாதிகள் பலரின் பட்டப்படிப்பு குறித்து சந்தேகம் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் விடுத்துள்ள மண் சரிவு எச்சரிக்கை உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்புகள் மீது தாக்குதல்களை ஆரம்பித்துள்ள ரஷ்யா கமலர் பகுதியில் திடீரென முளைத்த புத்தர் சிலை முன்னாள் எம்பி கடும் கண்டனம் இயற்கை எரிவாயு விலையில் இன்று மாற்றம் கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி விற்பனை தொடரும் சோதனை நடவடிக்கை வடக்கு கிழக்கு மாகாணம் போரினால் பாதிக்கப்பட்ட மாகாணம் எனவே அதற்கு என்று விசேட திட்டத்தை வகுத்து நிதிகளை ஒதுக்கீடு செய்தோ வெளிநாட்டு உதவிகள் பெற்றோ வடக்கு கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்யுங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார் போரால் பாதிக்கப்பட்ட மாகாணமான வடக்கு கிழக்கு இருப்பதால் அதனை அபிவிருத்தி செய்வதற்கு விசேட நிதி ஒதுக்கீடு தேவை செய்ய வேண்டும் ஏனைய மாகாணங்களைப் போன்று இங்கும் அவ்வாறு செய்தால் முன்னேற முடியாது மேலும் கடந்த காலத்தில் யாழ் நகரத்தில் பல திட்டங்கள் அமல்படுத்தப்பட்ட போதும் யாழ் மாவட்ட செயலகம் செயலகம் மாநகர சபைகளின் அபிப்பிராயங்களையும் அனர்த்தம் இதனால் தான் இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டது இவ்வாறான திட்டங்கள் மேற்கொள்ளாது மக்களின் தேவைகளுக்கு ஏற்ப விசேட திட்டங்களை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு உருவாக்கி முன்னோக்கி செல்ல வேண்டும் கடத்தொழில் அமைச்சராக உள்ளமையால் அமைச்சரவையிலும் இந்த விடயத்தை பேசி அதற்கான

தென்கொரியாவுக்கு ஏழாயிரத்தி இரண்டு பேரும் இஸ்ரேலுக்கு ஒன்பதாயிரத்தி இருநூற்று பதினோரு பேரும் ரொமேனியாவுக்கு பத்தாயிரத்து இருநூற்றி பேரும் ஜப்பானுக்கு எண்ணாயிரத்தி பேரும் வேலைவாய்ப்புக்காக சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வணிகம் மேலும் தெரிவித்துள்ளது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டில் மூன்று லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்றுள்ளதால் இவர்களில் அதிக ஐக்கிய அரபு அமீரகம் ராஜ்யத்திற்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது மக்கள் சக்தியின் முக்கிய அரசியல்வாதிகள் பலரின் பட்டப்படிப்பு குறித்து கடுமையான சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் உறுப்பினர் பிரேம்நாத் தலவ் தெரிவித்துள்ளார் அபிவிருத்தி அமைச்சர் அமைச்சர் புண்ணிய ஸ்ரீகுமார் ஹர்ஷன மற்றும் ஏரங்க குணசேகர உள்ளிட்டோரது கல்வி தகமைகள் பட்டங்கள் உண்மையான சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம் குறிப்பிட்டுள்ளார் முன்னாள் நாடாளுமன்றத்தில் சாதாரண தரத்தில் கூட சித்தி பெறாதவர்கள் போதிலும் அவர்கள்

அமைச்சரவை பேச்சாளரிடம் இது தொடர்பில் கூறிய போது நாம் இதனை பெரிதாக எண்ணவில்லை என்று கூறுகின்றார் மக்கள் நேரடியாக கேள்வி எழுப்பும் போது இவ்வாறான விடயங்கள் அரசாங்கத்தால் உதாசீனப்படுத்த முடியாது அரசியல் கல்வி தகமை ஒரு பிரச்சனையாக காண்பித்த தேசிய மக்கள் சக்தி இதற்கு நிச்சயம் பதிலளித்தே ஆக வேண்டும் என்று தொடர்ந்து குறிப்பிட்டுள்ளது நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது இந்த அறிவிப்பு இன்று மாலை ஆறு மணி வரை செல்லுபடியாகும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாந்திராஜா தெரிவித்துள்ளார் இதன்படி பதுளை மாவட்டத்தின் ஹப்புத்தலை பிரதேச செயலகத்திற்கு இரண்டு கட்டடங்களின் கீழ் அவதானமாக இருக்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது மேலும் பதுளை மாவட்டத்தின் எல்லப்பாசறை மற்றும் ஹாலிய கண்டி மாவட்டத்தில் மேதத்தும்பர ஆகிய பகுதிகளின் முதலாம் கட்டத்தின் கீழ் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீது ரஷ்யா நேற்றிரவு முழுவதும் பரவலான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது இதன் காரணமாக நாடு அவசரகால மின்சடை தடைகளை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்தார்கள் எதிரி நாடு தனது பயங்கரவாதத்தை தொடர்ந்து மீண்டும்

தென்மேற்கு ரஷ்யாவில் உள்ள ஒரு நகரத்தின் மீது வடக்கு மற்றும் தொடர்ச்சியாக என முன்னாள் உறுப்பினர் கருணாகரம் தெரிவித்துள்ளார் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி கல்லூரிக்கு முன்னாள் புத்தர் ஒன்று திடீரென நிறுவப்பட்டுள்ளது தாதியர் பயிற்சி கல்லூரியின் அதிபர் மதத்தைச் சேர்ந்த சிங்களவர் அதன்படி வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு தெரியாமல் அவர்களது அனுமதியை பெறாமல் ஒரு புத்தர் சிலையை வைத்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத கண்டனமாக பார்க்கக்கூடியதாக ஒரு நிகழ்ச்சி நிரல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது அரசாங்கத்தில் கூட வட மாகாணத்தின் சுகாதார பணிப்பாளராக ஒரு சிங்களவர் பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர் நியமிக்கப்பட்ட பொழுது அவர் யாழ்ப்பாண வீதிகளில் சுற்றுவட்டங்களில் புத்தருடைய சிலையை நிறுவியதன் காரணமாக ஏற்பட்ட எதிர்ப்பின் பிரகாரம் உடனடியாக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அறிந்திருக்கிறேன் எனினும் புதிய இந்த நாட்டில் உருவாகியிருக்கின்ற அரசாங்கம் சாதிமத பேதமற்ற ஒரு இலங்கையை உருவாக்க வேண்டும் என்ற கோஷத்துடன் ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள் என்றார் சர்வதேச சந்தையில் மசக எண்ணெயில் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது உலக சந்தையில் டபுள்யூடி ரக மசகு எண்ணெய் பிபாயொன்றின் விலை எழுபத்தொன்று அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது அத்துடன் பிரெண்டராக மசக எண்ணெய் பீபாயொன்றின் விலை எழுபத்தி நான்கு நான்கு ஒன்பது அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் இரண்டு எட்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது நாளாவிய ரீதியில் அரசு தொடர்பான சோதனை நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக

இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் இதன் முதல் தொகுதி இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி இலங்கை வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது